நன்றி மறக்கக்கூடிய ஒரு தமிழக மக்கள் வார்த்தை வந்து மிகவும் தவறு அப்படின்னு தான் சொல்லணும். எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்து திராவிட இயக்கங்களை நம்பி தமிழக மக்கள் வந்து வாக்களித்துக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி மறந்திருந்தா இந்த ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியான விஷயம். காமராஜரையே வந்து அனுப்பிட்டு திராவிட ஆட்சிகளை வந்து மக்கள் வச்சிருக்கிறாங்க. கி வீரமணி இப்படி பேசியது வந்து அந்த ஒரு வார்த்தை வந்து மிகவும் கண்டனத்துக்குரியதுதான். பாஜகவோ காங்கிரஸோ தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்குமாங்கிறது ரொம்ப கடினமான சூழ்நிலையில தான் இருக்கு.
மக்களை வந்து சிறுமைப்படுத்தக்கூடாது. தலைவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் அவரு பார்த்து பேசி.
ஆஹ் இனம், ஜாதி, மதம் எது வேணாலும் பேசட்டும், அது அவங்க ஆட்சியோட கொள்கை. ஆனா நன்றி இல்லா தமிழகம் மக்கள் அப்படிங்கிறத பேசுற.
தமிழினம் அடிக்கடி நன்றியை மறந்து போகின்ற ஒரு இனம். அந்த இனத்திற்கு உங்களுடைய உழைப்பு.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழால கி வீரமணி பேசின ஒரு விஷயம் இப்போ ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, நன்றி மறந்த தமிழ்நாடு, நன்றி மறந்த தமிழக மக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, இப்போ சமீபத்துல சுயமரியாதை நூற்றாண்டு நிறைவு நினைவிழான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி திராவிட இயக்கங்கள் சார்பில் நடந்தது. ஒரு நல்ல நிகழ்ச்சி தான். அதுல தமிழக முதல்வர் வந்து கலந்து கொண்டாரு. அவங்க சார்பில் தான் நடந்தது. ஆஹ் அந்த நிகழ்ச்சியில வந்து முதல்வரை குறித்து கி வீரமணி, திகாவோட தலைவர், திராவிட கழகத்தோட தலைவர் வந்து பேசியிருந்தாரு. ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாரு. உலக அளவில் ஒரு சிறந்த முதல்வராகவும் புகழ்ந்து பேசியிருந்தாரு. ஆஹ் பேசட்டும், ஒரு தப்பு இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திராவிட கழகம். ஆனா திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். பட் இப்போ இவங்களை சார்ந்து அந்த கட்சி இருக்க வேண்டிய ஒரு நிலை, ஆஹ் பெரியார் துவங்கிய கட்சி அப்படி இருக்கு. ஸோ இப்போ திமுகவை சார்ந்து திக இருக்கக்கூடிய ஒரு நிலை, அந்த காரணத்தினால வந்து நிறைய பேர் வந்து அவங்கள சார்ந்தும் அவங்கள புகழ்ந்தும் பேசக்கூட பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்படி பேசும்போதுதான் ரொம்பவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசியிருப்பாரு. ஆஹ் நல்ல விஷயம்தான். ஆஹ் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். நம்ம முதல்வரை புகழ்ந்து பேசுறது நமக்கும் நல்லதுதான். அது ஒரு புகழ்ச்சி வந்து ஏற்றுக்கொள்ளலாம். பட் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன விஷயமா ஒரு வார்த்தை சொன்னாரு. தமிழக மக்கள் நன்றி மறந்து செயல்படக்கூடிய, நன்றி மறக்கக்கூடிய ஒரு தமிழக மக்கள், ஆஹ் இந்த மக்களுக்காக நீங்க மீண்டும் மீண்டும் உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வருக்கு வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. நன்றி மறந்த தமிழக மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு வார்த்தை தான், பதினஞ்சு நிமிஷம் பேசினது அந்த ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை வந்து மிகவும் தவறு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முதல்வரை புகழணுங்கிறதுக்கு வேண்டி ஆஹ் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்து திராவிட இயக்கங்களை நம்பி தமிழக மக்கள் வந்து வாக்களித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஆட்சியில அமர வச்சிருக்கிறாங்க நம்ம மக்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நன்றி மறந்திருந்தா இந்த ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியான விஷயம் நவீன்.
அது மட்டும் இல்லாம ஒன்றிய ஆட்சி, காங்கிரஸோட ஆட்சி, காமராஜரோட ஆட்சி நடந்தது. காமராஜரோட ஆட்சி நடந்த போது கூட காமராஜரையே வந்து அனுப்பிட்டு திராவிட ஆட்சிகளை வந்து மக்கள் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு நம்பிக்கையின் பேர்ல வச்சிருக்கிறாங்க. இவங்க எப்படி செயல்பட்டாங்க, இப்போ எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விவாதம் வேறு. பட் திராவிட கட்சிகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தமிழக மக்கள் தான் முதன்மையான ஒரு காரணம். தமிழக மக்களோட அந்த நம்பிக்கை, அந்த நன்றி உணர்வு தான். ஸோ ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் பண்ணதுனால வேண்டிதான் திராவிட கழகங்கள் இரண்டு திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க மாத்தி மாத்தி. ஸோ கி வீரமணி இப்படி பேசியது வந்து அந்த ஒரு வார்த்தை வந்து மிகவும் கண்டனத்துக்குரியதுதான். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல முதல்வரை புகழ்ந்து பேசும்போதோ, திராவிட முன்னேற்ற கழகங்களை புகழ்ந்து பேசும்போதோ இந்த மாதிரி ஒரு தமிழ் இனத்தை வந்து கொஞ்சம் குறைச்சு பேச வேண்டாம். தமிழ் மக்கள் நன்றி இல்லா மக்கள் அப்படிங்கிற வார்த்தையை இனிமே பயன்படுத்தாம இருந்தா மிக நன்று அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னதுக்கு என்ன நினைக்கிறீங்க நவீன்?
ஏன்னா தி- திமுக இத்தனை ஆஹ் திமுக இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில இருந்திருக்கு, அண்ணா திமுக ஆட்சியில இருந்திருக்கு. இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி வந்திருக்காங்க. மக்கள் அப்படி நன்றி மறந்திருந்தாங்க அப்படின்னா மூணாவது ஒரு கட்சிக்கு வாய்ப்பளிச்சிருப்பாங்க. இது வரைக்குமே இப்ப நம்ம பேசிக்க இந்த மொமெண்ட் வரைக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணல. தொடர்ந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் மக்கள் வந்து
இனிமே வந்து இனிமே ஒன்றிய ஆட்சி வருமா அப்படிங்கிறது வந்து பாஜகவோ காங்கிரஸோ தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்குமாங்கிறது ரொம்ப கடினமான சூழ்நிலையில தான் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவ்வளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமா தமிழக மக்கள் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
உண்மைதானே?
அப்படி இருக்கும்போது அப்- அ- அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழல்ல வந்து அவர் இந்த மாதிரி பேசுனது வந்து உண்மையிலேயே நம்ம அஹ், கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான் சார். ஏன்னா காரணம் வந்து முதல்வரை பாராட்டலாம், ஓகே அவர் இருக்காரு, மேடையில இருக்காரு, அவரை பாராட்டலாம். அதுக்காக வந்து மக்களை வந்து சிறுமைப்படுத்தக்கூடாது அந்த ஒரு விஷயத்த. ஏன்னா அவர் ஒரு மூத்த தலைவர், பல கட்சிகளை பார்த்திருக்காரு, பல தேர்தல்களை வந்து பார்த்திருக்காரு, பல போராட்டங்கள் நடத்திருக்காரு. அப்படி ஒரு முதிர்ச்சியான தலைவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் அவர் பார்த்து பேசியிருக்கலாம் அப்படின்றதான் என்னோட எண்ணமாவும் இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா தமிழக அரசியலுக்கே வந்து முதன்மையான தலைவர், மூத்த தலைவர் நீங்க சொன்ன மாதிரி. ஏன்னா திராவிட கழகத்துல இருந்து உருவானதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அடுத்து மறுமலர்ச்சி மா அப்படி மதிமுக திமுக எத்தனை கட்சி வந்தாலுமே அதுக்கு இங்கிருந்து உருவாக்கப்பட்டதுதான். ஸோ இனிமே அடுத்து ஒரு பொறுப்பான க ஒரு கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய கி வீரமணி அவர்கள் ஆஹ் இனம், ஜாதி, மதம் எது வேணாலும் பேசட்டும், அது அவங்க ஆட்சியோட கொள்கை. ஆனா நன்றி இல்லா தமிழகம் மக்கள் அப்படிங்கிறத பேசுறத அடுத்த நிகழ்ச்சிகளை தவிர்த்து கொள்வது ஆஹ் மிக்க முக்கியமானது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அஹ் ரொம்ப ரொம்ப நன்றி சார், பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சீங்க. இந்த ஒரு டிஸ்கஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Okay, Chithirai one media நேயர்களுக்கு நன்றி. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளுக்கு சித்திரை ஒன் மீடியாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.